வணக்கம் ஜீனியஸ். நேற்று நம்ம மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியிலையும் இன்றைக்கி நம்ம அரசு மேல்நிலைப் பள்ளியிலையும் கிளாஸ் எடுத்தோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸ்டூடெண்ட்ஸில் சூப்பராக கிளாப்பிங் கேம் பண்ணியிருப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
One three two one two ஒன்று மூணு ஒன் ஜீரோ. யாருது? அங்கே ஒருத்தர் ஜீரோ கை தட்டாங்க. டூ ரெண்டு மூணு முட்டை. One three two two one. Very good. பெரிய கிளாப் பண்ணுங்க. எல்லாரும் சூப்பராக பண்ணுங்க. மிகப்பெரிய கிளாப் பண்ணுங்க. சூப்பர்.
இவ்வளவு நேரம் வரை எம் பள்ளி மாணவர்களுக்கு நினைவாற்றல் தொடர்பான பல்வேறு நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்தமைக்காக திரு விஜய் அவர்களுக்கு எம் பள்ளியின் சார்பாகவும் தலைமை ஆசிரியர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜீனியஸ் தங்கங்களா, உங்களுக்கு நான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன் இல்லையா, ரீரைட்டபிள் ரைட்டிங் பேட். இது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் தடவை எழுதிக்கலாம், அழிச்சிக்கலாம், எழுதி எழுதி அழிச்சிக்கலாம். வரைகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ட்ராயிங் வரைகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், எழுதுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எழுதிட்டு ஈரத்துணி, சட்டை துணி இருக்கும்ல ஜீனியஸ், அது தண்ணியில் நனைச்சி ஒரு தடவை புளிச்சிட்டிங்கன்னா ஈரமாயிரும் இல்லையா, ஈரத்துணி வச்சு அழிச்சு அழிஞ்சிடும் ஜீனியஸ். இங்கு பேனா, ஸ்கெட்ச் பேனா யூஸ் பண்ணிக்கலாம். ரீஃபில் பேனா, ரூல் பென்சில் யூஸ் பண்ணக்கூடாது ஜீனியஸ். இங்கு பேனா எழுதினா அழிச்சிக்கும், அழிச்சிக்கலாம். அப்புறம் இங்க் பேனா, அப்புறம் ஸ்கெட்ச் பேனா எழுதினா அழிச்சிக்கலாம். எழுதிக்கலாம், அழிச்சிக்கலாம், எழுதி எழுதி அழிச்சிக்கலாம். இது வந்து நம்ம ஸ்கூல் ஃப்ரண்ட் கேட்டுக்கு பக்கத்தில் இருக்க கடைகள்லாம் கிடைக்கும் ஜீனியஸ். ரெண்டு மூணு கடையில் வரிசையாக இருக்கு இல்லைங்களா, அந்த முக்கு திரும்ப இடத்துல, அங்கே நீங்கள் எந்த கடையில் கேட்டாலும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ வேணுங்கிறவங்க, not compulsory, யாருக்கு தேவைப்படுதோ வேணுங்கிறவங்க வாங்கி பயன்பெறுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் டுவெண்ட்டி ருபீஸ், இருபது ரூபா ஜீனியஸ். இது பார்த்திங்கன்னா மெமரி Easy Maths புக்கு. பார்த்திங்கன்னா ஞாபக சக்தி எப்படி அதிகப்படுத்துறது, கணக்கு எப்படி ஈஸியாக போடுறது, தன்னம்பிக்கை எப்படி அதிகப்படுத்துறது, அப்புறம் இங்கிலீஷில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எப்படி அவாய்ட் பண்ணுறது, தமிழ் எழுத்துக்களை எப்படி தவிர்க்கிறது, இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது ஜீனியஸ். இது பொக்கிஷம். இந்த புத்தகம் ஐம்பது பக்கங்கள் இருக்கும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்கெல்லாம் ஜீனியஸ் ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்க இந்த புக்கு வாங்கி ஈஸியாக படிக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் கடையில் கேட்கும்போது இந்த மேஜிக் ஸ்லேட் வேணும்னா, இப்போ எழுதி அழிக்கிற அட்டை சொன்னோம் இல்லைங்களா, இந்த அட்டைக்கு பேர் என்ன கேட்கணுன்னா கடையில் மேஜிக் ஸ்லேட்டுன்னு கேட்கணும். மேஜிக் ஸ்லேட் அல்லது எழுதி அழிக்கிற அட்டைன்னு கேட்கணும் நீங்கள் கடையில் போய் கேட்கும்போது. இதுக்கு பேர் வந்து ஞாபக சக்தி அல்லது எளிய கணக்கு பயிற்சி புத்தகம். ஓகேங்களா? புத்தகம்னு கேட்கணும்.
ஞாபக சக்தி அல்லது எளிய கணக்கு பயிற்சி புத்தகம்னு கேட்கணும். இதுக்கு பேர் கடையில் கேட்கும்போது மெமரி Easy Maths book. இங்கிலீஷில் கேட்குற மாதிரி இருந்தீங்கன்னா மெமரி Easy Maths book, தமிழில் கேட்குற மாதிரி இருந்தீங்கன்னா ஞாபக சக்தி எளிய கணக்கு பயிற்சி புத்தகம் கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அப்புறம் மேஜிக் புக், இது கேட்குறவங்க பார்த்தீங்கன்னா மேஜிக் புக்குன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது வந்து மேஜிக் ஸ்லேட்டு, மேஜிக் புக், இது சூப்பராக இருக்கும். பக்கத்து வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள அவங்க நீங்கள் செஞ்சு காமிச்சிட்டு அவங்கள அப்படியே அசத்தலாம். எப்படி செஞ்சு காமிக்கணும்னா யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் கவருக்குள்ளேயே போட்டுக்கணும் ஜீனியஸ். இல்லை ஒயிட் பேப்பராக இருக்குது, ஜி பூம் பாப்ஸ் அப்படின்னு சொன்னால் போதும், பிக்சர் வந்து ஜீனியஸ். ஃப்ரெண்ட்ஸில் அப்படியே ஆச்சரியப்படுவாங்க ஜீனியஸ். எப்படி எரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒயிட் ஆயிடுச்சு ஜீனியஸ். இது எப்படி பண்ணணும் ட்ரிக் சொல்லி கொடுத்தல ஜீனியஸ். இன்னொன்று சொல்லிடுறேன் ஜீனியஸ். இந்த ஒயிட் கலர் ஸ்டார் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒயிட் பேப்பர்ஸ் வரும். இப்போ எரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு கீழே சகப்பு கலர் ஸ்டார் இருக்கு இல்லைங்களா, சகப்பு கலர் ஸ்டார் ஓப்பன் பண்ணிங்கன்னா பிக்சராக வந்துடும். மறுபடியும் எரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மேலே வெள்ளை கலர் ஸ்டார் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒயிட் பேப்பர் வந்துடும். சூப்பராக இருக்கும் ஜீனியஸ். இது சூப்பராக இருக்கும் குழந்தை. ஸோ வேணுங்கிறவங்க இந்த கடையில் வாங்கி பயன்பெறுங்க. மூணுமே வேணுங்கிறவங்க மூணுமே வாங்கிக்கலாம். இல்லை ஒன்று ரெண்டு வேணும் ஒன்று ரெண்டு வாங்கிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் மறக்காமல் யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் கவருக்குள்ளேயே போட்டுக்கணும் ஜீனியஸ். ஓகே ஜீனியஸ், நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பராக வாழ்த்துக்கள். நீங்கள் எது வாங்குறீங்களோ இல்லையோ, இந்த புத்தகம் வாங்கி படித்து பயன்பெறுங்க. டெய்லி ஒரு பேஜ் படிங்க, அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். நீங்களும் படிங்க, நீங்களும் ஈஸி ஜீனியஸாக வாழ்த்துக்கள். ஜீனியஸ், இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸில் அல்லது டிஸ்கிரிப்ஷனில் Easy Maths, முக்கியமான Easy Maths video உங்களுக்கு கொடுத்துருக்கேன், லிங்க் கொடுத்துருக்கேன். அதை மறக்காமல் பார்த்து பயன்பெறுங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது கையில் நோட்டு பேனை வச்சுக்கோங்க. முக்கியமான Easy Maths video, maths எப்படி ஈஸியாக போடுங்கிற ட்ரிக்கு அந்த வீடியோ இருக்கும். இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்ட்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் இருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணி நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். நம்ம யூடியூப் சேனல் இன்றைக்கி வரைக்கும் எழுபத்தஞ்சாயிரத்தி அறநூறு பேருக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி ஜீனியஸ். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் டச் பண்ணிக்கிற மூலமாக நாங்கள் போடுற புத்தம் புது பயனுடைய ஒன்று கூட மிஸ் பண்ண நீங்கள் அழகாக பார்த்துடலாம். நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பராக வாழ்த்துக்கள் genius. Thank you genius.
Genius, நாளைக்கு நான் அரசு மேல்நிலை பள்ளிக்கு கவர்மெண்ட் ஹை ஸ்கூலுக்கு நான் கொண்டு வர ஜீனியஸ் தங்கங்களா writing pad, memory book, magic book. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் வாங்கி படித்து பயன்பெறுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று நீங்கள் எங்கிட்ட வாங்கிக்கலாம், இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் என்னென்னா ஜீனியஸ் தங்கங்களா, நீ இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி குழந்தைகளாக இருந்தீங்கன்னா பதினஞ்சு வேலம்பாளையம் கவர்மெண்ட் மிடில் ஸ்கூல் குழந்தைகளாக இருந்தீங்கன்னா அது எங்கே கிடைக்கும்னா இந்த memory easy maths book, ரைட்டிங் பேடு, மேஜிக் புக் எங்கே கிடைக்குன்னா அந்த ஸ்கூல் கேட்டுக்கு, நம்ம ஸ்கூல் கேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற செல்ஃபோன் கடை, முதல் செல்ஃபோன் கடையில் கிடைக்கும் ஜீனியஸ் தங்கங்களா. இதே நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா ஹை ஸ்கூல் கேட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற திருமுருகன் ஸ்டோரில் கிடைக்கும் ஜீனியஸ் தங்கங்களா. ஸோ யாருக்கு வேணுமோ, not compulsory genius தங்கங்களா, கட்டாயம் இல்லை. யாருக்கு வேணுமோ விருப்பப்படுறவங்க அந்த புக்கு வாங்கி படித்து பயன்பெறுங்க. புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய பல வருட உழைப்பு தங்கங்களா. ஞாபக சக்தி எப்படி அதிகப்படுத்துறது, கணக்கு எப்படி ஈஸியாக போகுது, எல்லாமே அந்த புக்கில் இருக்கும். வாங்கி டெய்லி ஒரு பேஜ் படிங்க, நீங்களும் ஈஸியாக ஜீனியஸ் ஆகுங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்ட் பாக்ஸில் இருக்கிற Easy Maths video link open பண்ணி பாருங்கள். அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you genius தங்கங்களா. நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் தங்கங்களா. நம்ம யூடியூப் சேனல் இப்போ லைக் பண்ணவங்களுக்கும் ஷேர் பண்ணவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன் ஜீனியஸ் தங்கங்களா. Thank you genius.